எங்கள் ஊரை அந்த எந்த ஒரு பணியும் இல்லாமல் புறக்கணிச்சிட்டாங்க. போக்குவரத்து இடையூறு நிறையா இருக்கனால விபத்து நடக்கிற அபாயம் இருக்குது. நாங்கள் சிலுவம்பட்டி பஞ்சாயத்துலேருந்து புரசபாளையங்கிற ஒரு ஊர்லேருந்து பேசுகிறேங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் பஞ்சாயத்து வந்து சிலுவம்பட்டியாக இருந்தது. சிலுவம்பட்டி பஞ்சாயத்தில் இருந்ததுனால எங்கள் ஊர் ஒட்டி இருக்கனால எங்கள் ஊரை அந்த எந்த ஒரு பணியும் இல்லாமல் புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ இதை வந்து நாமக்கல் மாநகராட்சியில் நினச்சிட்டாங்க. நாமக்கல் மாநகராட்சி நினச்சதுக்கப்புறம் சுமார் 20 வருஷமாக, இதுக்கு முன்னாடி இருந்து 20 வருஷமாக அந்த சாலை வேலை இந்த ஊருக்கு சாலை பணியே செய்யலை. என்ன காரணம்னு கேட்டால் அடிக்கடி டெலிஃபோனுக்கு பறிக்கிறாங்க, வாட்டர் லைன் பறிக்கிறாங்க, மாற்றி மாற்றி பிடபிள்யூ அப்படி இப்படின்னு பறித்து அந்த ரோட்டை சீரமைக்கவே இல்லை. இதில் சும்மா நாங்கள் ஒரு 400 குடும்பம் வசிக்கிறோங்க. அது இல்லாத இந்த எர்ணாபுரம் போக்குவரத்துக்கு இந்த ரோடு கொஞ்சம் யூஸாக இருக்குது. இந்த வசதி இல்லாதனால ஒரு ஸ்கூல் பஸ்ஸோ எதுவும் இங்கே ஊருக்குள்ளே வர்றதில்லைங்க. நாங்கள் கொண்டு போய் மெயின் ரோட்டில் ரோடு கொண்டு போய் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அதனால என்ன ஆகுதுன்னா அங்கே போக்குவரத்து இடையூறு நிறையா இருக்கனால விபத்து நடக்கிற அபாயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற வீதியில் இருக்கிற புழுதியெல்லாம் வீட்டுக்குள்ளே போகிறனால வீடுகளில் வந்து சுவாச கோளாறு ஏற்பட்டு நிறையா பேர் பாதிக்கப்படுறாங்க. 20 வருஷமாக, அதாவது கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கிற ஒரு ஊர் இவ்வளோ புறக்கணிக்கப்படுதுன்னா எப்படி மக்கள் வாழ்வாதாரம் காப்பாற்றப்படும்? இதுதான் எங்களோட முழுமையான கோரிக்கை. இன்னும் ஒரு சில வாரங்களில் எங்களுக்கு இது உண்டான முடிவை மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி இது புரசபாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.